கூட்டணி போட்டாலும் சொல்ல முடியாது. பினராயி விஜய் சூப்பராக இருக்குல்ல? கவி டேம் திறந்து விட்டுருக்காங்க.
இங்கிட்டு பாக்குறேன் நான் குடும்பத்துல அளவுக்கு தண்ணி பின்னாடி வந்துருப்போம். குட்டிமா என் நாடு.
ஒரு வழியாக ஓடி ஆடி பாடி பல மலைகளை கடந்து தேக்கடி நம்ம வந்தாச்சு. இப்போ என்ன பிளான்னா, தேக்கடி to கெவி, கெவியிலேருந்து அப்படியே நம்ம காந்தலூர் போகிறது தான் பிளானு. சரி, நம்ம தேக்கடி ஏற்கனவே வந்தாச்சு, போயாச்சு. அதனால் இந்த வட்டம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு கெவிக்கு கிளம்பணும். கெவி எப்படின்னா நம்ம பத்தினம்திட்டா போகணும். அதாவது நம்ம தேக்கடியிலேருந்தும் போகலாம். அந்த ரூட்டு வந்து பஸ்ஸுக்காக மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பத்தினம்திட்டாலேருந்து, அதாவது தேக்கடியிலேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் 75 கிலோமீட்டரில் பத்தினம்திட்டான்னு ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டுக்கு போய் அங்கே போய் நம்ம ஏற்கனவே ஆன்லைனில் கெவி ஃபாரஸ்ட் அப்படின்னு போட்டு நம்ம பதிஞ்சிடணும், முன்பதிவு செய்யணும். முன்பதிவு செஞ்ச அந்த ஆன்லைன் ரெசிப்டை காட்டினா உடனே அவங்க நமக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு தான் உள்ளே ஒரு 90 கிலோமீட்டர் நம்ம வந்து ஃபாரஸ்ட் ரைட் பண்ணணும். சரி, டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே, ஒரு 90 கிலோமீட்டர் மற்ற ஃபாரஸ்ட்னால் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். இது அப்படி இல்லை. காலைல 6 o'clock check post open பண்ணுறாங்க, ஈவினிங் 6 o'clock, கிட்டத்தட்ட ஒரு 10 ஹவர்ஸ்க்கு மேலே நம்ம ஃபாரஸ்ட் ரைடு கொஞ்சம் அட்வென்ச்சர் ட்ரிப்பாக சூப்பராக இருக்கும். ஏன்னா போனவங்களுக்கு தெரியும், போகாதவங்களுக்கு இதை பார்த்துட்டு அடுத்து நீங்களும் போகலாம். ஏன்னா நல்ல ஒரு ஒர்த்தான பிளேஸ் தான். அந்த அளவுக்கு ஒன்றும் எக்ஸ்பென்சிவும் இல்லை. நம்ம வந்து 50 ருபீஸ் ஒரு ஆளுக்கு, நம்ம 5 பேர் போனோம்னா 250 ப்ளஸ் ஒரு 100, அவ்வளோதான் மேக்ஸிமம். இதுக்கு மேலே எந்த ஒரு காசும் அவங்க வசூல் பண்ணுறதில்ல. அது மாதிரி ஒரு 7 செக் போஸ்ட் இருக்குது. 7 செக் போஸ்ட்லுமே நம்ம மொதல் செக் போஸ்ட்டில் பதிஞ்சிட்டு கடைசி செக் போஸ்ட்டில் தான் ஒரு 50 ருபீஸ் கொடுக்கணும். அதுக்கடையில் எந்த செக் போஸ்ட்லேயும் காசு கிடையாது. நம்ம அந்த ரிசிப்டை காட்டிட்டு அவங்க நம்பர் பதிஞ்சு அனுப்பி விட்ருவாங்க. ஏன்னா ஒரு சேஃபு, ஒரு செக் போஸ்ட்லேருந்து இன்னொரு செக் போஸ்ட்டுக்கு எவ்வளோ தொலைவு வராங்க, எவ்வளோ நேரம் வராங்க அப்படிங்கிறத ஒரு கணக்கு எடுப்புக்காண்டி. சரிங்களா? சரி, நம்ம லைனுக்குள்ளே வருவோம். போகிற இடமெல்லாம் அழகழகான பனி மேக கூட்டங்களும் ஏலக்காய் செடிகளும் ரப்பர் மரங்களையும் கடந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயணித்து அங்கங்கே நின்று டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே மெது மெதுவாக ரசித்து நாங்கள் டீ குடிச்ச இந்த இடம். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாகவே ரப்பர் ட்ரீ தான். பின்னாடி பூரா ரப்பர் மரம் தான். அவங்க ஏலத்துக்கு மொத்தமாக விட்டுருவாங்க ரப்பர் ஃபேக்ட்ரிக்காரவங்கள்ட்ட.
பூரா ரப்பரு.
அவங்க வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு அவங்க வந்து எல்லா மெயின்டெனன்ஸும் அவங்க பார்த்துக்கிறது, இடம் மட்டும் நம்ம விட்டு. இந்த மாதிரி நம்ம உள்ளே பூந்து வந்து கடைசியில் ஒரு வழியாக கெவி ஃபாரஸ்ட்டோட என்ட்ரன்ஸ் ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம். இது என்னென்னா யானை விரும்பி சாப்பிடக்கூடிய மூங்கில் அரிசி அந்த இதான். அதை யானை விரும்பி உடைச்சி அதில் உள்ள அரிசியை சாப்பிடும். அந்த செக் போஸ்ட்டு தான், அந்த ஆஃபீஸ் தான். நம்ம ஆன்லைனில் பதிஞ்ச அந்த ரிசிப்டை காட்டினோம்னா அவங்க ஒரு ரிசிப்ட் நமக்கு தருவாங்க. அந்த ரிசிப்டை வாங்கிட்டு நம்ம அடுக்க போகலாம். உங்களுக்கு பசிச்சிச்சுன்னா இங்கனக்குள்ளே ஒரு கேன்டீன் இருக்குது, சாப்பிட்டுக்கலாம்.
சூப்பரா இருக்குல்ல? கவி டேம் திறந்து விட்டுருக்காங்க.
அப்படியே நம்ம போனோம்னா நமக்கு ஃபஸ்ட்டு விருந்தாக கண்ணுக்கு அளிக்கிறது இந்த டேம். இந்த டேம்லேருந்து தண்ணி வரும். இந்த டேமில் நின்று எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னனால டேமுக்கு ஆப்போசிட் வியூவும் உங்களுக்கு காட்டுறேன். அந்த டேமுக்கு மேலே நம்ம கார் வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது, அப்படியே ரன்னிங்லேயே போயிடணும். நல்ல ஒரு சூப்பர் பிளேஸுங்க. அட்வென்ச்சர் ட்ரிப்பு. நான் வந்து வைல்டு அனிமல்ஸ் நான் பார்க்கணும், எலிஃபென்ட் பார்க்கணும், பைசன் பார்க்கணும், இந்த மாதிரி மான் பார்க்கணும், சாம்பார் மான், இந்த மாதிரி நிறையா விலங்குகளை நீங்கள் இங்கே பார்க்கலாம். எக்கச்சக்கமான விலங்குகள் அனிமல்ஸை நாங்கள் வந்து சைட் பண்ணோம். என்னடா யானையே பார்க்க முடியலையே அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்ஸில் போய்கிட்டு இருக்கையிலேயே டக்குன்னு ஒரு அவதாரமாக வந்து எங்கள் கண்ணுக்கு முன்னாடி நின்றார். பக்கத்தில் நிற்கல, ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கும். மலை மேலே இருந்துச்சு, நாங்கள் கீழே இருந்து நாங்கள் பார்த்தோம். கீழே வந்தால் என்ன ஆகும், இதுதான் மொத்த ரோடே. இந்த ரோட்டில் போகலாம், ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வந்துச்சுன்னா ஒதுங்கி நிற்க கூட இடம் இல்லை. அதனால தான் நம்மளுக்கு வந்து தேக்கடியில் அனுமதி கொடுக்காம பத்தினம்திட்டாவில் அனுமதி கொடுக்குறாங்க. ஏன்னா ஆப்போசிட்டில் வண்டியும் பஸ்ஸும் போய்கிட்டு இருக்கையில் ஒதுங்க இடம் இருக்காது. அதனால் ஃப்ரீயாக போகணுங்கிறதுக்காண்டி நமக்கு 90 கிலோமீட்டர்ஸ் இங்கே, அவங்களுக்கு 90 கிலோமீட்டர் அங்கே. அவங்க இங்கே வந்துடலாம், நம்ம அங்கே போக முடிறப்ப அந்த டைமிங் ஃபாலோ பண்ணுறதுனால கரெக்டாக ஃபாலோ பண்ணி அனுப்புகிறாங்க. ஏன்னா கேரளா கவர்மெண்ட்டில் சொல்லவா வேணும். அந்த மாதிரி நல்ல திக்னஸாக ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தனிமையில் நம்ம ஓன் ப்ராப்பர்ட்டியில் நம்ம காரில் நம்ம அட்வென்ச்சர் ட்ரிப்பாக போனது ரொம்ப சந்தோஷம். ஆஃப் ரோடுன்னு நிறைய இடத்துல இருக்குது. கொண்டு போகிற காரு வந்து பேஸ் மட்டம் வந்து ரொம்ப கம்மியாக டிஸ்டன்ஸில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தட்டும். அதுக்கு ஏற்றாது போல் காரை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு காரோ இல்லை ஏதோ ஒரு காரோ நீங்கள் ஓன் காரில் அந்த காரோட நம்பரை நீங்கள் பதிகிறப்பயே கொடுத்துடணும். அந்த காரில் தான் நம்ம போகணும். அதனால் ஒரு சின்ன வெரிஃபிகேஷனுக்காக சொல்லிடுறேன், காரோட பேஸ் வந்து கொஞ்சம் உயரமாக எடுத்துக்கோங்க, அங்கங்கே தட்டுது. ஏன்னா இது வந்து ஃபாரஸ்ட்டில், அதனால் ரோடு ஒரு 20 கிலோமீட்டருக்கு ரோடு நல்லாயிருக்கும். அப்புறம் ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும், மனித நடமாட்டமே இல்லாமல். இப்போ நம்ம வந்துட்டோமா திருப்பி நமக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா தான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற செக் போஸ்ட்டுக்கு ஒவ்வொரு செக் போஸ்ட்டுக்கும் கேப்பு 30 கிலோமீட்டர் இருக்குது. 25-30 கிலோமீட்டருக்கு செக் போஸ்ட்டில் தான் ஒவ்வொருத்தவங்களும் இருக்காங்க. நம்ம இந்த செக் போஸ்ட்டை தாண்டி அந்த செக் போஸ்ட்டுக்கு போகிற வரைக்கும் நம்ம தான் நமக்கு பாதுகாப்பு. அதுக்கடையில் எந்த மொபைல் டவரும் எதுவுமே நமக்கு கிடைக்காது.
BSNL இருந்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் எந்த சிம்முமே எடுக்காது. அதையும் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். உள்ளே ஒரு 7-8 டேம் இருக்குது. வியூ பாயிண்ட்டுக்கு நல்ல view point, forest view point இருக்குது. நிறைய சேட்டையெல்லாம் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணி சூப்பராக போனோம். இது ரொம்ப நாள் பிளானு. சரி போவோம் போவோம் போவோம், நமக்கு பயந்துக்கிட்டு சின்ன குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம், கொஞ்சம் இதாகிக்குவோம், கொஞ்சம் பக்குவப்பட்டுக்குவோம் அப்படின்னு கடைசியில் எல்லா யூடியூப் பிளாக்ஸையும் பார்த்து பக்குவப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக போனேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டில் நம்மளோட அந்த விசிட்டிங் கார்டும் ஆதார் கார்டையும் கொடுத்து அவங்க செக் பண்ணி ஏற்றிக்குவாங்க. எல்லாமே நம்ம சேஃபுக்காக தான். இங்கே எத்தனை மணிக்கு வந்திருக்காங்க, அடுத்த செக் போஸ்ட் எத்தனை மணிக்கு போயிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா எங்கேயும் நிற்கக்கூடாது. ஏன்னா ஒரு வேளை சப்போஸ் யானையோ காட்டெருமையோ ஏதோ குறுக்க வந்துருச்சுன்னா அதுவாக போனால் தான். அதுக்கிட்ட நம்ம ஹாரன் அடிச்சுக்கிட்டு நம்ம சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளோட உயிர் நம்ம கையில் இல்லை. ஏன்னா லெஃப்ட் சைடு லைட்டாக வண்டி அப்படி தள்ளி விட்டுச்சுன்னா ஒரு 500-600 அடி பள்ளத்தாக்கு, ரைட் சைடு முட்டு, எங்கேயுமே நம்ம போக முடியாது. சடனாக ரிவல்ஸும் நம்ம எடுக்க முடியாது. எவ்வளோ பெரிய டிரைவராக இருந்தாலும், ஹெவி டிரைவராக இருந்தாலுமே ரிவல்ஸ் எடுக்க முடியாது. ஏன்னா ஏரோ வளைஞ்சு வளைஞ்சு போகும். அங்கே அந்த காட்டுக்குள்ளே போனோம்னா டக்குன்னு ஆதிவாசியாக மாறி மரம் மரம் செடி கொடியெல்லாம் ஏறி இறங்கி விளாண்டுட்டு அப்படியே அடுத்த செக் போஸ்ட்டுக்கு போனோம். அங்கே உள்ள சார் வந்து நல்லா பேசுனாங்க. அவங்க வந்து இந்த TVK flag நம்ம காரில் ஒட்டி இருந்ததை பார்த்துட்டு இங்கே கேரளாவில் நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்க தளபதிக்கு அப்படி இப்படின்னு நிறையா அன்பாக பேசினாங்க. அங்கே உள்ள போலீஸ் ஆஃபீஸர்லாம் நம்ம ஊர் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்லா பேசினாங்க. அதுவே சந்தோஷமாக இருந்துச்சு. எந்த ஒரு வயலண்ட்டோடும் அவங்க பேசலை, நடந்துக்கல, ஜாலியாக சந்தோஷமாக பேசி அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்கேஜ்மெண்ட்டாக இருந்துச்சு. அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டோம், சார் ரொம்ப ஆபத்து இல்லை, எந்த பயமும் இல்லை, தைரியமாக போங்க, யானை வந்து ஹார்ன் அடிக்க வேணாம், இங்கே உள்ள விலங்குகள் எதுவும் இது வரைக்கும் மனிதங்களோட ரொம்ப மோதினது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஏற்றாறு போல் நம்மளும் ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக போயிட்டு வந்துட்டோம். இதை வந்து நான் பேசுகிறது கொஞ்சம் முன்ன பின்ன உங்களுக்கு இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து முன்ன பின்ன பேசி பழக்கம் இல்லை, இப்போ தான் சேனலில் பேசுகிறோம். இதுக்கு முன்னாடி எவ்வளவோ ஊர் நான் போயிட்டேன் ட்ராவல். ஏன்னா எனக்கு வந்து இந்த இயற்கை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஃபேமிலிக்கு அப்புறம் எனக்கு பிடிச்சதுன்னா இயற்கை தான். அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்துச்சுன்னா யானையாக பிறக்கணும்னு கூட நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் நான். அந்த அளவுக்கு எனக்கு இந்த காட்டு விலங்குகளும் காடையும் ரொம்ப பிடிக்கும். அது என்ன காரணம்னா, காட்டு விலங்குகளையும் இந்த காட்டில் நம்ம பயணம் பண்ணக்கூடிய இப்போ நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அது எங்கேயுமே கிடைச்சதில்லை எனக்கு. இதில் மட்டும்தான் எனக்கு கிடைக்கும். அதனால தான் மாதத்துக்கு 2 பயணமாவது நான் போயிடுவேன். இதுக்கு முன்னாடி யூடியூப்பில் விடணும் கொள்ளணும் அப்படின்னா எண்ணம் இல்லை, இப்போ விடணும்னு ஆசை இருக்குது. அதனால் மேல் மேலும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு வழியாக தேக்கடியிலேருந்து கெவி ஃபாரஸ்ட் முடிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு 5:30 போல் நம்ம இந்த பாம்பு ரெசார்ட் அப்படின்னு வந்து தேக்கடியில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பிரின்சிபலாக ஒரு மேடம் அண்ட் ஹஸ்பண்ட் 2 பேரும் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா இருந்துச்சு. ஜாலியாக எந்த ஒரு அந்த ஒரு இது இல்லாமல் ஜாலியாக நம்ம தங்கணும். எனக்கு தெரிஞ்சு அந்த அன்னைக்கு இருக்கிறப்ப நாங்கள் மட்டும் தான் இங்கே இருந்திருந்தோம். ஏன்னா ரொம்ப பேருக்கு இன்னும் தெரியலை. அதனால் நீங்கள் ஃப்யூச்சரில் போகிறதா இருந்தால் போங்க. ப்ரைஸ் ரொம்ப கம்மி. நான் எடுத்த ரூம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வெறும் 2000 தான் வாங்கினாங்க. மற்ற டைமில் எப்படின்னு தெரில, நம்ம இருக்கிற வெறும் 2000 தான் வாங்கினாங்க. பரவாயில்ல. ஒரு சின்ன டிவி, ஒரு பாத்ரூமு, ஒரு பெட்டு, நல்லா 2-3 பேர் ஃப்ரீயாக படுக்கலாம். குழந்தைங்களோட போனீங்கன்னா 2 பெரிய ஆள், 2-3 குழந்தைங்களாம் படுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு.
பாத்ரூம்லாம் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. எல்லாமே வுட்டுலேயே பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பார்க்க வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ரூம்ஸ் வந்து நீங்கள் தேக்கடி என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் ஊருக்குள்ளெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேக்கடியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே இந்த ரூம் இருக்குது. நல்லா ஃப்ரீயாக பார்க்கிங்லாம் உள்ளே இருக்குது. நீங்கள் பார்க்கிங்லாம் வெளியில் நிப்பாட்ட வேணாம். ஜாலியாக இருந்துச்சு. இந்த ரூமுக்காக பெய்டு ப்ரொமோஷன்லாம் நான் எதுவும் பண்ணலைங்க. ரூம் ஜஸ்ட்டு நல்லா இருந்துச்சு, லைக் பண்ணேன். அவங்க தான் நமக்கு வந்து கதகளிக்கும் களரிக்கும் டிக்கெட் எடுத்து கொடுத்தாங்க. சரி, இவ்வளோ தொலை வந்துட்டு கதகளியும் களரியும் பார்க்கலன்னா அது தேக்கடிக்கு அசிங்கம் இல்லையா? அதனால் டக்குன்னு போய் கதகளியும் பார்த்துட்டு களரியும் பார்த்தோம். செம்ம எக்ஸ்பென்ஸாக இருந்துச்சுங்க இந்த ஃபைட் சீன்லாம். அப்படியே நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். நான் பேச மாட்டேன். நான் அந்த பேசாமல் அதோட ஒரிஜினல் வீடியோ ஆடியோ போடுறேன். அந்த இருட்டுக்குள்ளே அந்த ஃபயர் ஃபைட்டிங், அந்த வால் ஃபைட்டு, அந்த ஒன்னோட ஒன்று ஃபைட் பண்ணுற இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு கிடச்சிச்சு. ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி ரெண்டு முன்னாடி தேக்கடி போயிருந்தேன். இதை பார்க்குறதுக்கான நேரம் நமக்கு அமையலை. அதனால் இந்த தடவை கண்டிப்பாக பார்த்து ஆகணும் அப்படிங்கிற முடிவோடு வந்தோம். ஒரு ஆளுக்கு வந்து 600 வந்து டிக்கெட்டு. நீங்கள் இதுக்கு 300, அதுக்கு 300 அப்படி பிரிச்சுக்கிட்டு ஒன் டிக்கெட்டாக நீங்கள் போட்டால் கூட ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறையா சென்டரில் வந்து கதகளி களரி வந்து தேக்கடியில் கிடைக்கும். அது மாதிரி மேஜிக் ஷோ இருக்குது, ரெயின்போ கேம் இருக்குது, அதுக்கப்புறம் 3D 7D இந்த மாதிரி அட்வென்ச்சர் த்ரில்லிங்கான அதுவும் இருக்குது. இந்த மாதிரி என்ன உங்களுக்கு அட்வென்ச்சர்ஸ் கேம்ஸ் வேணுமோ எல்லா விதமான அட்வென்ச்சர்ஸ் கேமும் இங்கே இருக்குது.
புள்ளைகளை பிடிக்க சொல்லுங்க மொத. கலரி கலரின்னு புள்ளைகளை விட்டுறாம.
அது நீங்கள் தேக்கடிக்கு போகையில் ஊரை சுற்றி பார்த்துட்டு சைட் சீ பண்ணிவிட்டு மற்றபடி இந்த யானைகள் சாப்பிட்றதுக்கான புல் போய்கிட்டு இருக்குது.
யானைக்கு தான் வருது மட்டை. யானைக்கு மட்டை வருகிறது.
ஏன்னா இதுக்குள்ளே ஒரு யானை சவாரி இருக்குது. அதுக்கு ஒரு டிக்கெட்டை எடுத்துட்டிங்கன்னா அந்த யானையை நம்ம சவாரி போய்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஃபுட்டு வந்து ஃபீட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறையா இருக்குது இந்த ரோட்டில். இது எங்கே இருக்குன்னா தேக்கடியிலேருந்து நம்ம போட் ஹவுஸ் போகிறோம் தெரியுமா, கவர்மெண்டோட போட் ஹவுஸ் இருக்குல்ல, அதோட அந்த பிளாட்ஃபார்ம் கிட்ட தான் இதுவும் இருக்குது. ஜாலியாக போய் இதையும் பாருங்கள். இந்த கலரியை நீங்கள் ஒரிஜினல் ஆடியோவில் நீங்களே கேளுங்க. என்ன நிற்கிற பேர் எத்தனை பேர்? 1 2 3 4 5 6 பேர். சும்மா பாரு பாரு. சாப்பிட்டு பார்க்குறியா?
அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம ரிட்டன் வந்து காந்தலூருக்கு கிளம்பிட்டோம். அன்றைக்கி நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு நல்லா ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். அதை சாப்பிட்டுட்டு அப்படியே மறுநாள் காலைல காந்தலூர் கிளம்பிட்டோம். நல்ல மலை, அழகான மலை, நல்ல கிளைமேட்டு, சூப்பரான ஒரு என்ன சொல்கிறது, இந்த அளவுக்குலாம் ஒரு போகிற வழியெல்லாம் ஆறும் ஏரியும் ஓடையும் அருவியும், அப்பா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் அருவி, திடீர் திடீர்னு அருவி, திடீர் திடீர்னு ஓடைகள், இந்த மாதிரி நிறையா ஃபீலிங்ஸ். நம்ம எதுக்காக நம்ம போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல்ஃபில் பண்ணணும் இல்லையா? மான்சூன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே மான்சூன் மாதிரி இருந்துச்சுன்னா மான்சூன் டயத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான கிளைமேட், பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்டு. இந்த அளவுக்கு தேக்கடி இருந்தது இப்போயே முதல் முறை. அதுவும் இல்லாமல் தேக்கடியில் இருந்து மூணாறு போகிற ரூட்டில் வேறு மாதிரியான பூரா ஏலக்காய் ட்ரீ தான். நம்ம நார்மலாக போடிமெட்டு வழியாக தான் நான் தேக்கடி வந்திருக்கேன். போடிமெட்டுங்கிறேன், நம்ம இந்த வழியாக தான், தேனி வழியாக தான் நான் தேக்கடி போயிருக்கேன் வச்சுருக்கேன். அந்த அளவு கூட இருந்ததில்லை. பட் இந்த ரூட் வந்து செம்ம ஒர்த்துங்க. தேக்கடி to Munnar ரூட்டில் நம்ம போகிறோம்ல, அந்த ரூட்டுக்கு தேக்கடி வரப்போ செம்ம கிளைமேட்டு, செம்ம மூமெண்ட்டாக இருந்துச்சு. பூராமே ஏலக்காய் ட்ரீ தான். கண்ணுக்கு சுற்றி பூராமே டீ ஃபேக்ட்ரி, டீயோட அந்த எஸ்டேட்டு, தேயிலை தோட்டங்கள், இந்த மாதிரி நிறைய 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 இருந்துச்சு. மனசுக்கு சந்தோஷமாக இந்த மாதிரி அழகாக பார்த்து எடுத்துகிட்டு நீட்டாக போயிட்டோம். போகிற வழியிலலாம் சின்ன சின்ன ஏரி ஓடையெல்லாம் இருந்துச்சு. கையெல்லாம் கழுவிட்டு முகத்தெல்லாம் ஃப்ரெஷ் வாஷ் பண்ணிவிட்டு, அதுலேயும் ஒரு சில அருவிலலாம் காரையே வாஷ் பண்ணோம். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு ஓரத்தில் ஏற்றிக்கு பாடி காரை வாஷ் பண்ணோம். ஒன் சைடு தான் பண்ண முடிஞ்சு, திருப்பி திருப்பி அடுத்த சைடு பண்ணியிருக்கலாம். பட் இதுவே நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா திடீர்னு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. அந்த மாதிரி ஜாலியாக பண்ணிவிட்டு சந்தோஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு அந்த நம்ம வரையாடு பார்க்கக்கூடிய அந்த இடத்துக்கெலாம் போனோம். வரையாடு பக்கத்தில் மான் நிறைய பார்த்தோம். மான் கண்ணுக்கு ஒரு சில மான்லாம் இல்லை, நிறைய மான்கள் அங்கே இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காந்தலூர் போய் சென்றடைஞ்சிட்டோம். இந்த தொடர்ச்சியான வீடியோவை உங்களுக்கு காந்தலூரில் போய் நான் என்ன பண்ணேன், ஏது பண்ணேன், அங்கே எப்படி நாள் போச்சு அப்படிங்கிறத அடுத்த விழாக்கில் நான் போகிறேன், பார்ட் 2ல் போகிறேன், அதை பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அட்வென்ச்சர் ட்ரிப் உங்களுக்கு வேணும், உங்களுக்கு மிஸ்மரிசமாக வேணும், திகிலான எங்களுக்கு ஒரு ட்ராவல் வேணும் அப்படின்னா நீங்கள் காந்தலூரை தவறாமல் போய் பார்க்கலாம். அங்கே என்னென்ன நாங்கள் பார்த்தோம், நாங்கள் என்னென்ன ட்ராவல்லாம் பண்ணோங்கிறத நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்னையோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இது மாதிரி நல்ல நல்ல வீடியோக்களை நான் உங்களை சந்திக்கிறேன். அதனிடம் உங்களிடம் விடைபெறுவது arikomban vlogs. உங்கள் ஆதரவை மென்மேலும் நம் சேனலுக்கு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.